Hi friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சன்னாவும் பீட்ரூட்டும் வச்சு ஒரு சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த சன்னாவை நான் ஒரு கப் எடுத்துருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு விசில் போட்டு வேக வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது குக்கரில் மாற்றி அந்த பீட்ரூட்டு ஒரு பீட்ரூட் மாத்திரம் இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் உப்பும் போட்டு, உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு அதை வேக விட்டுக்குங்க. இதுக்கு ஒரு மசாலா தயாரிக்கணும். அது என்னன்னு சொன்னால், இந்த பங்கு ஜீரகம், தேங்காய், கொஞ்சம் கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், ஏன்னா கொஞ்சோண்டு புளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரன்னு அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் மிளகு பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வேறு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன், அப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா அதை வதங்கட்டும். கொஞ்சம் அது பொரியட்டும். பின்ன கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க வாசத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை நல்லா பச்சை மணம் போகிற மட்டும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், அது நல்லா வதங்கி கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கிற சேனாவும் பீட்ரூட்டும் சேர்ந்து அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த தண்ணி பதமெல்லாம் போகும், நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு நாளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவள் தான் நம்மளோட chana beetroot பொரியல் ரெடி ஆயாச்சு. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Bye friends.